இருப்பாங்க. நம்ம சாப்பிட்டோமா வச்சோமான்னு கேட்க ஒரு ஆள் இருக்காது. அது உண்மையான தனிமை. சரியா? நம்ம யாருக்காகலாம் உழுந்து விழுந்து விழைச்சோமோ, யார் மேல அன்பையும் பாசத்தையும் அக்கறையும் காட்டணுமோ, நாம இல்லைன்னா இவங்க வாழவே மாட்டாங்கன்னு நினைச்சு அவங்களுக்காக விழுந்து விழுந்து வாழ்ந்திருப்போமோ, அவங்களே நீ இல்லைன்னா என்னால வாழ முடியும், நீ யாரு, எனக்கு நீ தேவையே கிடையாதுன்னு நம்ம முன்னாடி அப்படியே நம்மள ஒதுக்கி வச்சுட்டு வாழ்வாங்க பாருங்க. அதுதான் உண்மையான தனிமை. அப்ப அவங்க எடுக்கிறாங்க பாரு ஒரு முடிவு, உன் கூடலாம் இருந்து உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு வாழ்ந்து இவ்வளோ செஞ்சு இன்னமும் கூட இருந்து நான் வலியோட வாழ்றதை விட நான் தனியா ஒதுங்கி போய் வாழ்றேன் அப்படின்னு சொல்றாங்க பாரு. அதுதான் உண்மையான தனிமை. அப்ப அப்புறம் அந்த விருப்பப்பட்டு ஏத்துக்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து ஒண்ணு சொல்லுவாங்க, இளமையில வந்து எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு சொல்றது கெத்தா இருக்கும். முதுமையில எனக்கு யாருமே இல்லை, எனக்கு கேட்க ஆள் இல்லைன்னு சொல்றது வலியா இருக்கும். அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸ். அந்த மாதிரிதான் தனிமையில வந்து தனிமைன்றது மிகப்பெரிய கொடுமை சத்தியமா. அதுக்கான விலைகள் வந்து எல்லாரும் சொல்லிடலாம், தனியா இருக்கான்ப்பா, ஜாலியா இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. அவங்க ரொம்ப கொடுமையா தான் வாழ்வாங்க. அந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கடப்பாங்க.
ஒரு